போட்டு விட்டு போயிடுவாரு.
அந்த மண்வெட்டியை என்கிட்ட கொடுங்க. களத்தில் இறங்கி காவலர் செய்த கலங்க வைத்த செயல். என்ன மனுஷங்க, பார்த்து பார்த்து பண்றாரே, மக்களுக்காக நான் பண்ணாம வேற யாரு பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு மண்வெட்டியால் சேதமடைந்த சாலையை சுத்தம் செய்த காவலரின் செயல். தொடர் மழை காரணமா Mettupalayam ஊட்டி சாலையில பல்வேறு இடங்கள்ல சாலைகள் பெயர்ந்து குண்டும் குழியுமா இருக்குது. இதனால பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அப்படின்னு அனைவருமே பெரும் சிரமத்தை சந்திச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கும் பொழுது என் மக்களுக்காக நான் தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து காவலரான ராதாகிருஷ்ணன் அப்படின்றவரு சமூக பொறுப்புணர்வோட செயல்பட்டு சிமெண்ட் கலவை, ஜல்லி கற்களை வச்சு தன்னோட கையாலேயே பள்ளங்களை நிரப்பி மண்வெட்டினால சாலையை சீரமைச்சிருக்காரு. பொதுமக்களோட பாதுகாப்பு கருத்துல கொண்டு அவரு இந்த மாதிரியான ஒரு செயலை செஞ்சிருக்காரு. என்ன ஒரு மனுஷங்க, மக்களுக்காக இப்படி பார்த்து பார்த்து உழைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ காட்சிகள் இப்போ இணையத்துல வெளியாகி அனைவராலுமே பாராட்டப்பட்டுட்டு வருது.